Hi friends, welcome to daily life Tamil. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து ஆன் ஏர் கேமராவில் வந்திருக்கோம். ஸோ காரணம் வந்து கான் சார் தான். அவரோட பிஸி ஷெடியூலில் நம்மளுக்கு வந்து டைம் ஒதுக்கி இன்னைக்கு வந்து ஸ்டூடியோக்கு வந்து நான் ஒரு டாபிக் கொடுக்குறேன், மார்க்கெட்டோட இந்த சுச்சுவேஷனை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் daily life tamil நேயர்களுக்கும் வணக்கம். இந்த இன்டர்வியூ வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்துருக்கணும். பர்சனலாக நிறைய விஷயங்கள் ஆக்குபைடாக இருந்ததுனால பண்ண முடியல. நேயர்கள்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ வரப்போகிற இந்த இன்டர்வியூவில் நிறைய முக்கியமான விஷயங்கள் நம்ம பேசலாம் மார்க்கெட் பற்றி. ஸோ சொல்லுங்கள் ma'am.
Okay sir. So இப்போ இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன் அப்படின்றதே வந்து எல்லாருக்கும் இப்போ ஒரு பார்த்தாலே வந்து என்ன மார்க்கெட் இது அப்படின்ற மாதிரி எல்லாம் பயப்படுற மாதிரி தான் இருக்கு. ஏறுது இறங்குது, அதாவது இப்போ ஒரு கணிக்க முடியாத மார்க்கெட் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் மார்க்கெட்டை வந்து கணிச்சு இப்போ இது வந்து இப்படி ஏறும் அப்படின்றத பார்க்க முடியல. பட் ஏறுச்சு, ஆனால் வந்து இப்போ ரொம்ப அந்த ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த 2025 மார்க்கெட்டோட அவுட்லுக் அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க, எப்படி இருக்க போகுது சார்?
ஓகே, 2021 அக்டோபர் மேம் நம்மளோட ஃபஸ்ட் இன்டர்வியூ நம்ம கொடுத்தது. அந்த இன்டர்வியூவில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருந்தோம். மார்க்கெட் அப்போ ஒரு 15-16 தௌசண்டில் இருந்தது. அப்போ நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டுடைய மிகப்பெரிய புல்ரன் வந்து இனிமேல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களாம் 15,000 16,000 டார்கெட் சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை தாண்டி புல்ரனே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி கிளிப் கூட நம்ம ப்ளே பண்ணியிருந்தோம் லாஸ்ட் இன்டர்வியூவில். ஸோ அப்போ மார்க்கெட் இருந்த சுச்சுவேஷனுக்கு நிறைய ஃபேக்டர்ஸை இது பண்ணி தான் வந்துட்டு மார்க்கெட் ஏற போகுது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஏன் நான் இதை திரும்ப இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா, இவர் வந்தாலே மார்க்கெட் இறங்க போகுதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம். அதனால் நான் இதை வந்து திரும்ப இங்கே தெளிவாக ரிஜிஸ்டர் பண்ணுறேன். ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அன்னைக்கு ஏன் அன்னைக்கு பைன்னு சொன்னோன்னா, அன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து சீப்பாக இருந்தது. இன்னைய வேல்யூவேஷன்ஸ் வந்து காஸ்ட்லியாக இருக்குது. மார்க்கெட் எப்போ காஸ்ட்லியாக இருக்கோ அப்போ தான் நம்ம வந்து செல்லுங்கிற அங்கே விஷயத்தை எடுக்கிறோம். ஒன்ஸ் காஸ்ட்லினா அது திரும்ப கரெக்ஷன் ஆகிற வரைக்கும் அது காஸ்ட்லி தான். நமக்கு டைம் கரெக்ஷன் ஒன்று இருந்தால் கூட ப்ரைஸ் கரெக்ஷன் ஒன்று வராத வரைக்கும் அது வந்து காஸ்ட்லி தான். ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ இது 2021 நம்ம சொன்னோம். 2022 நம்ம இன்டர்வியூ கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்படியே இப்போ செகண்ட் ஹாஃப் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் 2022 சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். ஜூன்லேருந்து மார்க்கெட் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிருக்கும். 2023 காஷியஸ்ன்னு சொன்னோம். போன வருஷம் நம்ம வந்து பெரிய ஃபால் வந்து மார்க்கெட்டில் வந்து வரும்னு சொன்னோம். அது கரெக்டாக எலெக்ஷன் அப்போ வந்தது. எலெக்ஷன் அப்போ வந்துட்டு மார்க்கெட் கீழே சஸ்டெயின் ஆகாமல் திரும்ப வந்து இன்வெர்ஷன் ஆகிட்டு மார்க்கெட் வந்து மேலே போயிடுச்சு. இப்போது 2025 மார்க்கெட் எப்படி இருக்கும்? ஸோ இப்போ கரண்ட்டாக இந்த இடத்துல இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட் இறங்கி திரும்ப கரெக்ட் ஆகிட்டு ஒரு 4-5 மந்த்ஸ் மார்க்கெட் வந்து கீழே இருந்துட்டு இப்போ திரும்ப மார்க்கெட் ரெக்கவர் ஆகி மேலே வந்திருக்கு. இப்போ வந்து திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஆல் டைம் ஹை போகும், 27,000 போகும், 30,000 போகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மார்க்கெட் கண்டிப்பாக கரெக்ஷனை தான் பார்க்க போகுது. இந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டில் ஒரு பெரிய கரெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. ஏன் அகைன் சான்சஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதை நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பெரிய பெரிய பிளேயர்ஸ், ஜெயின் ஸ்ட்ரீட், மில்லினியம் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ்னு நிறைய யூஎஸ் பேஸ்ட் நிறைய பெரிய பெரிய பிளேயர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. அவங்க வந்து மார்க்கெட்டை வந்து நிறைய விஷயங்களில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் வந்து சான்சஸ் அப்படிங்கிற வார்த்தை இப்போ நம்ம சொல்கிறோம். மார்க்கெட்டில் பெரிய கரெக்ஷன்றது வந்து டியூ.
அடுத்து வரப்போகிற நாட்கள் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு மேம்.
ஓகே சார், இப்போ இந்த 2025 பயங்கர டஃப்பாக தான் இருக்க போகுதுன்றீங்க. ஓகே சார், இது டஃப்பாக இருக்கிறது அப்படின்றது இருக்கட்டும். ஆனால் இப்போ இந்த 2025 மார்க்கெட்டை நாம் வந்து எப்படி இது பண்ணுறது பார்க்கறது சார்? நாம் எப்படி வந்து அப்ரோச் பண்ணி இதில் வந்து சம்பாதிச்சு எடுக்கிறது அப்படின்னு கேட்கலாம்.
ஓகே, இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ஏன் சில ஃபால்ஸ் வரும், சில விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னா மேம், ஒரு 2-3 ஃபேக்டர்ஸ். வழக்கமாக நம்ம ஃபால் வரும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட மாட்டோம் மேம். ஒரு 2-3 ஃபேக்டர்ஸ் நம்ம பேசுவோம்.
ம்
நான் அந்த 2-3 ஃபேக்டர்ஸ் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் கரெக்ஷன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் மேம். மார்க்கெட்டில் வந்து சில பேர் வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு இல்லை ஒரு பர்டிகுலர் லெவல் வச்சுக்கிட்டு அவங்களோட பொசிஷன்ஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சில பேர் 22,000க்கு கீழே வந்தால் நான் என்னோட பொசிஷன்ஸை வந்து கட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வச்சுட்டு ஹோல்ட் பண்ணுவாங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7ஆம் தேதி போன தடவை அந்த யூஎஸ் டேரிஃப் விஷயம் வந்தபோது மிகப்பெரிய கேப் டவுன் ஆச்சு மார்க்கெட்.
ம்
1200 பாயிண்ட்ஸ் கீழே கேப் டவுன் ஆகிட்டு எல்லாரோடைய ஸ்டாப் லாஸையும் ட்ரிகர் பண்ணிவிட்டு அங்கேருந்து மார்க்கெட்டை மேலே கொண்டு வந்தாங்க. ஏன்னா சில பேர் சின்ன சின்னதாக ஃபால் வந்துட்டு இருக்கும்போதும் அதை ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே அடி 1200 பாயிண்ட்ஸ் நிஃப்டி அடிச்சு ஓப்பன் பண்ணி நிறைய பேர் அவங்க பொசிஷன்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி மார்க்கெட் 3500 பாயிண்ட் மேலே ஏறி இருக்கு. ஸோ கரெக்ஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்க பொசிஷனை வாங்கிட்டு உங்கள் கையிலே கம்மி காசுக்கு வாங்கிட்டு திரும்ப மார்க்கெட் மேலே வந்ததுக்கப்புறம் உங்ககிட்டே 26,000 27,000 அந்த பொசிஷனை திருப்பி கொடுக்கறது தான் கரெக்ஷன். ஸோ சில பேர் வந்து இன்னுமே சில பொசிஷன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது மார்க்கெட்டில் இருக்க வீக்கர் ஹேண்ட்ஸை வெளியில் அனுப்புறது, இதுதான் மார்க்கெட்டுடைய கரெக்ஷன். மார்க்கெட் அடுத்த அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு தடவை 19,000 to 19,500, last இன்டர்வியூவில் நான் வந்து 18,800 சொல்லியிருந்த லெவலு, நான் இன்னுமே அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு 500 to 700 points தான் இன்னும் ஏறி வந்திருக்கேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 19,000 to 19,500 வராமல் மார்க்கெட் இங்கேருந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ரேலி போக போகிறதில்ல. சரி சார், அதையும் மீறி நீங்கள் சொல்கிறத விட இப்போ மார்க்கெட் இன்னும் ஒரு 1000 பாயிண்ட் மேலே போகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டாக்ஸை விற்றுட்டு வெளியில் வர ட்ரை பண்ணுங்கள்.
ம்
அந்த இடத்துல போய் எக்ஸ்ட்ராவாக பொசிஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக ஸ்டாக்ஸை விற்றுட்டு வெளியில் வர ட்ரை பண்ணுங்கள். திரும்ப உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் 19,000 கிட்ட 20,000 கிட்ட ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த இடத்துல தைரியமாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் கொண்டு போகலாம். ஏன் நான் தைரியமானு சொல்கிறேன்னா, அடுத்த இன்டர்வியூ நம்ம அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம கண்டிப்பாக இன்டர்வியூ கொடுப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் 19,000 வரும்போது 15,000 போய்டும்னு சொல்லுவாங்க, அப்புறம் 12,000 போய்டுவாங்க. யார் சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் இப்போ 30,000 போகும்னு சொல்கிறாங்களோ அவங்களே தான் வந்து சொல்லுவாங்க. அவங்களே வந்து திரும்ப நான் 15,000 போய்டும், 12,000 போய்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதனால் தைரியமாக 19,000 to 20,000 வரும்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துலேருந்து இன்னுமே மிகப்பெரிய ரேலி இருக்குது. இன்னும் மார்க்கெட்டோடைய அப் ட்ரெண்டுங்கிறது இன்னும் முடியல, ஆனால் correction due.
Okay sir. So இப்போ இந்த ஃபால் ஆகிற மார்க்கெட்டில் நம்மளால சம்பாதிக்க முடியும், ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்றீங்களா சார்?
ஓகே மேம், இப்போ ஓகே, இப்போ நான் வந்து இந்த மாதத்தில் ஆரம்பித்து ஜூலைலலாம் வந்து ரொம்ப டஃப்பான ஒரு டைம் தான் மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாளை காலையில் ஓடி போய் நான் வந்து மண்டே காலையில் ஓடி போய் புட் ஆப்ஷன் வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதான் கூடாது.
ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷன், இதே முன்னாடி இருக்க மார்க்கெட்னா சொல்லலாம், சரி நீங்கள் புட் ஆப்ஷன் வாங்கிக்கிங்க, இங்கே இது பண்ணுங்க, இந்த இடத்துல புக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னா, நான் முன்னாடி சொன்ன ஒரு topic, Jane Street, Millennium hedge funds மாதிரி ஆட்கள் உள்ள வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டை அவங்களுக்கு ஏற்ற பொசிஷன், அவங்களுக்கு ஏற்ற இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு கொண்டு போகும்போது என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் புட் ஆப்ஷனே வாங்கினாலும் இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்குற புட் ஆப்ஷனை கரெக்டாக கொண்டு வந்து அந்த இடத்துலேருந்து திரும்ப மார்க்கெட்டை ஒரு 500-700 பாயிண்ட் திரும்ப மேலே ஏற்றிட்டு திரும்ப கொண்டு போனாங்க அப்படின்னா, நீங்கள் வாங்கின புட் ஆப்ஷனை ஃபால் வந்திருக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி மார்க்கெட் விழுந்திருக்கும், ஆனால் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ இதுக்கு தான் ஒன்று, இந்த மார்க்கெட்டில் மேம் இப்போ இருக்கிற கரண்ட் மார்க்கெட்டில் பணம் பண்ணுறதுக்கு ரெண்டு வழி. ஒன்று, ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் உங்களுக்கு வேணும், இல்லைன்னா நீங்களே எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். இது ரெண்டுத்தை தவிர்த்து கரண்ட் மார்க்கெட்டில் இருக்கிற சுச்சுவேஷனில் பணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ 17-18 இயர்ஸில் மார்க்கெட்டில் இருக்க எங்களுக்கே டஃப்பாக இருக்குது மார்க்கெட்டோடைய சுச்சுவேஷன். இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, காஷன், இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் காஷனாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. That doesn't mean அதுக்கு மேலே நீங்கள் வேகமாக போகக்கூடாதுன்னு கிடையாது. அந்த பர்டிகுலர் இடத்துல நீங்கள் காஷனாக போகணும்னு அர்த்தம். இப்போ மார்க்கெட் இருக்க சுச்சுவேஷன் அதுதான். பர்டிகுலர் மார்க்கெட் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ட்ரேடிங்கை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்ணுங்கள். இது இன்வெஸ்டர் சம்பாதிக்கிறான மார்க்கெட். இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்ணுங்கள், ட்ரேடிங்கை குறைங்க. மார்க்கெட் 19,000 20,000 வரும்போது அங்கே நீங்கள் ட்ரேடிங்கை வந்து ஜாஸ்தி பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக போகலாம்.
Okay sir. So இது வந்து இப்போ நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கு சொல்றீங்க. இன்ட்ராடே பண்றவங்களுக்குன்னு ஏதாவது சஜஷன் இருக்கா?
ஓகே, இன்ட்ராடே பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க மேம். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு சஜஷன் எடுத்துக்கலாம், நேயர்களுக்கு ஒரு சஜஷன் மாதிரி சொல்கிறேன். இப்போ இன்ட்ராடே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேம், ஒரு 25,100 தாண்டிச்சுன்னா வாங்குங்க, 24,900 தாண்டிச்சுன்னா விற்றுருங்க, இந்த 100 பாயிண்ட்டுக்கு மேலே வாங்க விற்றுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் 2006க்கு மார்க்கெட்டுக்கு வந்தேன். 6,300 நிஃப்டி போயிட்டு 2,500 வந்துச்சு. நான் 2,500 நிஃப்டி இருக்கும்போதும் ட்ரேட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி 25,000 நிஃப்டி இருக்குது, இங்கேயும் ட்ரேட் பண்ணுறேன். ஸோ அன்றைக்கே இந்த இன்ட்ராடே இருந்துச்சு, 2,550 தாண்டா வாங்கிடுங்க, 2,450 கீழே போனால் விற்றுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்ட்ராடே பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த விலை, இந்த ஒரு பர்டிகுலர் ட்ரேடிங் இருக்கு இல்லையா, இதில் அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க போகிறாங்க அப்படின்றது அது அவங்க சில பேர் ப்ளஸில் இருக்கலாம், சில பேர் மைனஸில் இருக்கலாம். ஓகே, இன்ட்ராடேல இந்த 100ல் 90 பேர் இதை எடுத்து பார்த்துருக்க மாட்டாங்க. சார்ஜஸ் அண்ட் டேக்ஸஸ்னு ஒன்று இருக்கு மேம். நீங்கள் இன்ட்ராடேல பண்ணும்போது பொதுவாக உங்களுக்கு தெரியாமையே நிறைய ஆர்டர்ஸ் போடுவீங்க. ஒரு பொசிஷனல் ட்ரேடர் 2 ஆர்டர் போடுறாங்கன்னா இன்ட்ராடே பண்ணுறவங்க 20 ஆர்டர் போடுவாங்க.
ம்.
100ல் 90 பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இன்ட்ராடே பண்ணுற அத்தனை பேருமே உங்களுடைய கடைசி ஒரு வருஷம் சார்ஜஸ் P&L எல்லாருமே எடுத்து பார்த்துருப்பீங்க. அதில் 10 பேர் ப்ராஃபிட்டில் இருக்கலாம், 90 பேர் மைனஸில் இருக்கலாம். ஆனால் சார்ஜஸ் அண்ட் இது ப்ரோக்கரேஜ் எடுத்து பாருங்கள். ஜீரோ ப்ரோக்கரேஜ் இருக்கிறவங்க கூட உங்களோட சார்ஜஸ் எவ்வளோ போயிருக்குன்னு எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயம் அதில் காத்துட்ருக்கும். ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, மிகப்பெரிய அமௌண்ட்டு சார்ஜஸ் அண்ட் ப்ரோக்கரேஜில் போயிருக்குமா.
ம்.
நீங்கள் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கவங்க அந்த லாஸ்ட் ஒரு வருஷம் P&L எடுத்து அடுத்து வர போகிற நாட்களில் உங்கள் ட்ரேடிங்கை குறைங்க. இன்ட்ராடேல நீங்கள் 20 ஆர்டர் போடுறீங்கன்னா 5 ஆர்டராக மாற்றுங்க. அது நீங்கள் சம்பாதிக்கிறீங்க சம்பாதிக்கலாம் வேறு விஷயம். மாற்றிட்டு அந்த சார்ஜஸ் அண்ட் ப்ரோக்கரேஜ்னு ஒரு அமௌண்ட் காட்டுது இல்லையா, உதாரணத்துக்கு ஒரு 50,000மோ 60,000மோ லாஸ்ட் 1 இயரில் போயிருந்ததுன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுங்க. அதை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றி அடுத்த 10 வருஷத்தில் ஒரு வேளை நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அடுத்த 10 வருஷம் கழிச்சு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு 12-13% நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கூட உங்கள் கையில் 20லேருந்து 25 லட்ச ரூபாய் கேஷ் இருக்கும்.
ம்.
நீங்கள் இன்ட்ராடேல எவ்வளோ நாள் அதை சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆகுங்கிறது நீங்கள் யோசிங்க. இன்ட்ராடேல சில டைம் அதிகமாக வரும். அந்த ரேஷியோவில் போனீங்கன்னா அது ஒரு நாள் வரும், ஒரு நாள் போகும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 நாள் அந்த காசு போயிடும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்த 10 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் எனக்கு thanks சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கார்பஸ் அது கிரியேட் பண்ணும்.
ஓகே சார். இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது தான் எனக்கும் அந்த ஒரு கொஸ்டின் தோணும். இது நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு கூட தோணலாம். சார், நான் இப்போ வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னா எனக்கு 10 வருஷம் கழிச்சு தான் அந்த ப்ராஃபிட் அப்படி வருது அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போம். ஆனால் இன்ட்ராடேல நான் டெய்லியுமே நான் வந்து சம்பாதிக்கிறேன் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ இன்ட்ராடே இன்வெஸ்ட்மெண்ட் இது ரெண்டுத்துல எதில் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படின்றீங்க?
மார்க்கெட் வந்து ட்ரேடர்ஸ்க்கு வந்து சாப்பாடு போடும் மேம், இன்வெஸ்டர்ஸ்க்கு விருந்து வைக்கும்.
ம். ஓ, அப்படி. அது சூப்பரான ஒரு இது சார், உதாரணம்.
அதனால் வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு இனிமேல் விருந்து வைக்கும். நான் சொல்கிற இந்த டாக்ஸஸ் அண்ட் சார்ஜஸை இது வரைக்கும் இன்ட்ராடே பண்ண 100ல் 90 பேர் எடுத்தே பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து இப்படி ஒரு பணம் போயிட்டு இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா. ம்.
இப்போ நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்கும்போது எல்லாருமே P&L தான் பார்ப்பாங்க.
ஸோ அப்போ அதாவது அவங்க அந்த ப்ரோக்கரேஜ் அந்த இதெல்லாம் போறது அவங்க சம்பாதிச்ச மணியை விட அதிகமா போகுது அப்படின்றீங்க.
சம்பாதிச்ச பணத்தை விட அதிகமாக போயிருக்கும். அதை தாண்டி ப்ராஃபிட்னு காமிச்சாலும் நீங்கள் அதை அந்த டாக்ஸஸ் சார்ஜஸ் போகிறதுக்கு இருக்கிறது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 20,000 ரூபா சம்பாரிச்சிருக்கீங்க, ஆனால் டாக்ஸஸ் சார்ஜஸ்லேயே 1 லட்ச ரூபா போயிருக்கு அப்படின்னா அந்த 1 லட்சத்தை நீங்கள் மைண்ட் பண்ணி பாருங்க.
ம்.
அந்த 1 லட்சத்தை எடுத்து அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த 1 லட்சம் நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண முடியாது. ஆப்வியஸாக நானும் இத்தனை வருஷம் மார்க்கெட்டில் இருக்கேன், எனக்கு தெரியும். ஆனால் குறைக்க முடியும்.
ம்.
குறைச்சிங்கன்னா உங்களுடைய சார்ஜஸ் மிச்சமாகும். அந்த சார்ஜஸ் எடுத்து நீங்கள் நல்ல ஒரு எந்த ஒரு கம்பெனி நிஃப்டி 50 கம்பெனிஸில் இருக்கிற ஏதாவது கம்பெனியில் கூட நீங்கள் போடலாம். நிஃப்டி 50 ETFs இருக்குது, SIPயில் போடலாம். நான் இது வரைக்கும் நான் சார்ஜஸ் வந்து எனக்கு மாதம் 10,000 ரூபா போகுது, இனிமேல் நான் சார்ஜஸ் 2000 ஆக்குறேன், மீதி 8,000 எடுத்து நான் வந்து இதில் போடுறேன் அப்படின்னு நீங்கள் SIPயில் 8 வருஷம் 10 வருஷம் போட்டுங்க. எடுத்து பாருங்கள் உங்களுடைய பணம் எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்களுடைய முழுமையான பலன் தெரியும்.
ஓகே சார். அதாவது இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் சுச்சுவேஷன்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு 20 இது நீங்க பண்றீங்க, ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க குறைங்கன்றீங்க. ஒரு 5ஆ குறைச்சிக்கோங்க அப்படின்றீங்க.
ஆமாம்
இல்லைன்னா இதுல இருக்கிறத விட உங்களுக்கு வந்து அதுல தான் போகுது அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் மேம், அதில் தான் போகுது.
Okay okay sir.
அதில் மேஜர் சங்க் ஆஃப் மணி வந்து அதில் போகுது.
Okay sir. Sir, இப்போ இந்த மார்க்கெட் வந்து இப்போ ஏறுது இறங்குது இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எல்லாருமே வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒண்ணு நீங்க வந்து எக்ஸ்பெக்டா இருக்கணும், இல்ல வந்து மத்தவங்க கிட்ட நீங்க கொடுத்து நீங்க வந்து ஒரு சேஃபா பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய மென்டாஸ் வந்து வந்துட்டாங்க. இப்போ யாரை நான் வந்து சூஸ் பண்ணி நான் வந்து யார்கிட்ட போறது அப்படின்னே தெரியல. ஏகப்பட்ட சோஷியல் மீடியாஸ் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்துச்சு, ஏகப்பட்ட பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டை பத்தி போடுறாங்க. அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்களா இல்லையா தெரியல, ஆனா எல்லாரையுமே எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப யாரை வந்து சூஸ் பண்ணுவாங்க, எப்படி அதை சூஸ் பண்ணி கொண்டு வர்றது, நான் யார்கிட்ட நம்பி நான் கொடுக்கறது அப்படின்னு இருக்குல்ல.
மேம் இது அல்ல மேம், இது ரொம்ப முக்கியமான கேள்வி மேம், எதுவும் இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோவிட்க்கு அப்புறம் வந்த ட்ரேடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அனலிஸ்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. With all due respect to the analyst, நான் எல்லாரையுமே மதிக்கிறேன், புதுசாக வந்தவங்க அப்படின்லாம் கிடையாது, திறமையானவங்க புதுசாக வந்தாலும் சரி, பழைய விஷயங்கள் இருந்தாலும் சரி, மார்க்கெட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம் மேம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை, ஒரு படகோட்டி வந்து போயிட்டு இருந்தார். அந்த படகுல வந்து ஒரு நல்ல படித்த ஒரு அறிஞர் ஒருத்தர் ஏறி இருக்காரு. ஏறிட்டு அந்த படகோட்டிக்கிட்ட பேசியிருக்காரு. படகு போயிட்டே இருந்திருக்கு. போகும்போது ஒரு புத்தகத்தோட பேர் சொல்லி, ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகத்தோட பேர் சொல்லி, இந்த புத்தகம் படிச்சிருக்கியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் வந்து, இல்லை சாமி, நான் அதெல்லாம் படித்தேன், நான் எங்கள் படகு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஐயோ என்னப்பா உன் வாழ்க்கையில் கால்வாசியை நீ இழந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புத்தகத்தோட பேர் சொல்லி, இது படிச்சிருக்கியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா அது இன்னும் சூப்பரான புக்குப்பா, உன்னோட வாழ்க்கையில் வந்து பாதி இழந்துட்டியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து, ஐயோ சாமி படகுல ஓட்டம் வந்துச்சு, தண்ணி உள்ள வந்துச்சு, நீச்சல் தெரியுமான்னு கேட்டிருக்காரு அவர். ஐயோ தெரியாதுப்பா, நானாவது வாழ்க்கையில் பாதி தான் இழந்தேன், நீங்கள் வாழ்க்கையே இழந்துட்டீங்களே சாமின்னு சொல்லி குதிச்சு நீச்சல் அடிச்சு போயிட்டாராம். ஸோ அந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்கள் என்ன தான் வந்து தியரிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் மேம். ஏன்னா லாஸ்ட் 1-1.5 இயர்ஸாக நான் பார்க்குறேன், பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகும்போது வந்து 26,000, 27,000, 30,000 சொல்லிடுறாங்க. கீழே வரும்போது அதே ஆட்கள் வந்து திரும்ப 15,000 வரும், 12,000 வரும்ன்றாங்க. இவங்களுக்கு ஒரே விஷயம் தான், அந்த ஆட்டு மந்தன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு ஆடு ஒரு பக்கம் போச்சுன்னா அதே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகும். அந்த ஆடு எங்கே போகுது, என்ன ஏது, அது எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி இவங்க இதே மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. மேலே போச்சுன்னா மேலே மேலே மேலே. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் மேலே போகும்போது மேலே 30,000 போகும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு சில லாஜிக்ஸ் இருந்திருக்கும்ல.
ம்.
அப்போ அந்த லாஜிக்ஸை வச்சுட்டு நீங்கள் கீழே வரும்போது நீங்கள் ஏன் அந்த டார்கெட்டில் ஸ்டிக் ஆன் பண்ணாமல் அப்போ கீழே வரும்போது இன்னும் கீழே வரும்னு சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் உங்கள் அனலிசிஸை தப்பாக பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதில் சில பேர் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, என்னன்னா அப்போ மேலே காட்டுச்சு டார்கெட், மேலே சொன்னோம், இப்போ கீழே காட்டுச்சு, அது பேர் அனலிஸ்ட் கிடையாது, அது பேர் வியூவர்.
ம்.
இப்போது சார்ட்டு எனக்கும் ஒன்று தான் காட்டும், உங்களுக்கும் ஒன்று தான் காட்டும். அதை பார்த்து அனலைஸ் பண்ணி சொல்கிறவங்க தான் அனலிஸ்ட். இன்னும் அன்னைக்கு நான் மார்க்கெட் சீப்பாக இருக்கும்போது சீப்புன்னு சொன்னேன், இன்னைக்கு காஸ்ட்லி, லாஸ்ட் இயர் காஸ்ட்லின்னு சொன்னேன், இந்த இயர் நான் இங்கே உட்காந்து காஸ்ட்லின்னு தான் சொல்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு மார்க்கெட் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணதை இன்னும் ப்ராப்பராக சொல்லணும்னா, ஒரு பக்கம் வந்து மார்க்கெட்டு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கொஞ்சம் சரியாக தப்பாக சொல்கிற அனலிஸ்ட்னு சொல்ல மாட்டேன், சரியாக சொல்ல முடியாத அனலிஸ்ட்டு.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெரிய பெரிய பிளேயர்ஸ் உள்ளே வந்து மார்க்கெட்டில் சுத்தமாக சம்பாதிக்க முடியாமல் அவங்களுடைய பலியாடு வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ்.
ம்
இவங்களோ பண்ணுற தப்பு. இந்த ரஜினி சார் ஒரு படத்தில் சொல்லுவார், சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது, அதுக்கு எதுக்கு புனிதமான அரசியல் யூஸ் பண்ணுறீங்கன்ற மாதிரி. ட்ரேடர்ஸ் ஆல்ரெடி இங்கே பணத்தை இழந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட உங்களால் கரெக்டாக கைட் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. பண்ண முடியாத பட்சத்தில் at least let them do whatever they want. நீங்கள் இன்னுமே அதை தப்பாக கைட் பண்ணி அவங்களுடைய பணத்தை லாஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம பெரிய பெரிய ஆட்களை பார்க்குறோம், நம்ம மதிக்கிற சில ஆட்களே போன தடவை டவுன் ட்ரெண்ட் வரும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா அப் ட்ரெண்ட் எங்கே சொல்கிறாங்க, 26,000ல் மார்க்கெட் அப் ட்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அதான் மந்த்லி ஆர்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க மேம், ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து டெய்லி, வீக்லி, மந்த்லின்னு இருக்குது. அந்த மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து 80க்கு மேலே இருந்ததுன்னா கிராஷ் வரும்னு அர்த்தம்.
ம்
உதாரணத்துக்கு 2008ல் மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா 80க்கு மேலே இருந்தது. அப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து 60% கிராஷ் வந்தது. லாஸ்ட் டைம் வந்து மார்க்கெட்டு செப்டம்பரில் வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ 83 இருந்தது. அந்த இடத்துல நம்ம மதிக்கக்கூடிய அனலிஸ்டே வந்து மார்க்கெட் அப் ட்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. நான் அதாவது அப் ட்ரெண்டு தான் அது உங்களுக்கு காட்டுதுன்னா கூட காஷியஸ்னு ஒன்று இருக்குது, பேசிக் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது, டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதை பார்த்துருந்தா கூட அந்த இடத்துல நீங்கள் அப் ட்ரெண்டுன்னு சொல்லிடுவோம். அப் ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு மார்க்கெட் கீழே வரும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா வீடியோவே போடல அவங்க.
ம்
போடாமல் என்ன சொல்லிட்டாங்கன்னா செபி எங்களுக்கு இது பண்ணிட்டாங்க அதனால வீடியோ போடல. இப்போ மார்க்கெட் திரும்ப மேலே வரும்போது திரும்ப அவங்க வீடியோஸ் போடுறாங்க.
ம்
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை தப்பாக கைட் பண்ணுற விஷயம். அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்சால் நல்லபடியாக கைட் பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் let them do whatever. அதுக்கு தான் நான் சொன்ன ஒன்று ப்ராப்பர் அனலிஸ்டோடைய எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் உங்களுக்கு வேணும், இல்லைன்னா நீங்களே எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் போயிட்டு உங்கள் பணத்தை முக்கியமாக இப்போ ஃபாலோ வரப்போகுதுன்னா ஒரு புட் ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா தயவு செய்து அது உங்களுடைய அஃபோர்டபுள் காஸ்ட்டில் மட்டும் வாங்க. உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா போனால் எனக்கு பரவாயில்ல சார், அப்போ 10,000க்கு மட்டும் வாங்க. சில பேருக்கு சார் பரவாயில்ல சார், எனக்கு 1 லட்சம் போனால் கூட பரவாயில்ல சார், 1 லட்சம் நான் அஃபோர்ட் பண்ணுவேன் சார். எந்த ஒரு ட்ரேடிங்குமே ஆப்ஷன் பையிங்கில் எந்த ஒரு ட்ரேடிங்குமே எவ்வளோ உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த பணத்தை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய ஃபால் இப்போ நானே சொல்கிறேன் அப்படின்னா கூட அழகாக சொல்லுவாங்க பெரியவங்க, அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற அறிவிழந்து தடுமாற்றம் அடையாதே, எவர் சொன்ன சொல்லானாலும் அதை உன் பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுத்து பண்ணுங்கள். எப்பயுமே ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் உங்களால் அஃபோர்டபுளாக முடிஞ்ச பணத்தை மட்டும் போடுங்க, அதுக்கு மேலே ஒரு பைசா கூட அதில் தயவு செய்து போடாதீங்க.
லாஸ்ட்டாக ஒரு கொஷின் கேட்டுறேன்.
எஸ்,
இப்போ எஸ்ஐபி அப்படின்றது இந்த சுச்சுவேஷனில் வந்து ஸ்டாப் பண்ணணுமா இல்லை வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்றதும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி இதுக்கப்புறம்லாம் போட வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் போகுது. ஸோ எஸ்ஐபி வந்து கண்டினியூ பண்ணலாமா எப்படி சார்?
எஸ்ஐபி வந்து டெஃபினட்டாக கண்டினியூ பண்ணலாம் மேம். நான் வந்து 2021ல் வந்து பெரிய புல்ரன் வரப்போகுதுன்னு சொன்னதுக்கு one of the main reason வந்து எஸ்ஐபியை சொல்லியிருந்தேன்.
ம்
ஸோ வந்து எஸ்ஐபி வந்து என்றைக்குமே கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்னு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் எஸ்ஐபி உள்ள வந்திருப்பீங்க. அந்த டைம் ஃப்ரேம் வந்து மாற்றவே மாற்றாதீங்க. ஏன்னா மார்க்கெட் கீழே வந்தாலும் மேலே வந்தாலும் அது ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஆவரேஜாக உங்களுக்கு வந்துடும். ஸோ எஸ்ஐபி வந்து ஸ்டாப்பே பண்ணாதீங்க. உங்களால் அதை திரும்ப சொல்கிறேன், அஃபோர்டபுள் எஸ்ஐபி மட்டும் அஃபோர்டபுளாக என்ன பண்ணுமோ அது வந்து போட்டுகிட்டே இருங்க.
ஓகே
அது மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா தான் கொடுங்க. எஸ்ஐபி வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம்.
சார், இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுடுறேன்.
சொல்லுங்கள்.
இப்போ இந்த மந்த் ஜூன் வரையும் நம்ம வந்து மார்க்கெட் எப்படி ஏறி இறங்குதுன்னு பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து ஃபால் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இந்த ஜூலை மந்த் அப்படின்றது ஃபால் இருக்குமா? அதிகபட்ச ஃபால் இருக்குமா, இல்லை வந்து நார்மலாக இப்போ போகிற மாதிரி தான் இருக்குமா? எப்படி?
ஓகே, இந்த ஜூன் டு ஜூலை மந்த்துக்கு வந்து ஒரு ரெக்கார்டு இருக்குது மேம். நிஃப்டியில் இந்த பழைய ட்ரேடர்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்ன எப்படின்னா, ஜூன் மந்த் லோக்கும் ஜூலை மந்த் ஹைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தில் மாதம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்து ஏறி இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா 19 வருஷமாக குறைஞ்சபட்சம் 2%-உம் அதிகபட்சமாக 13% வரைக்கும் கூட மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஏறி இருக்குது, ஜூன் லோக்கும் ஜூலை ஹைக்கும். இப்போது லாஸ்ட் 19 இயர்ஸோட ரெக்கார்டை இந்த வருஷம் உடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு பின்னாடி அனாலிசிஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து இப்போ ஜூன் ஹை எடுத்துக்கோங்க, அதை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு ஜூலையோட லோ வந்து மிக பெருசாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இப்போ வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணத்தால் மார்க்கெட் இறங்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எந்த காரணத்துலையும் மார்க்கெட் இறங்காது. மார்க்கெட் இறங்கும், காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சிப்போம், காரணம் தானாக வந்து சேரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கான்ஃப்ளிக்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் இது ஸ்டார்டிங் நினைக்கிறேன், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே ஸ்டார்டிங்காக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நிறைய வந்து பேட் நியூஸ் வந்து பின்னாடி வந்து சேரும். அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கலாம். பட் ஸ்டில் அந்த மாதிரி நடக்கும்போது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மந்தில் பெரிய ஃபால் வரும். நான் திரும்ப சொல்கிறேன், அஃபோர்டபுள் மணி மட்டும் அதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பாதிச்சிடக்கூடாது. நான் குறைஞ்சபட்சம் இதை வந்து உங்கள் பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கான இன்டர்வியூவாக கொடுக்குறேன். நீங்கள் இதை பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து அது வந்து அடுத்த விஷயம். உங்களுடைய பணத்தை, ஏன்னா லாஸ்ட் இன்டர்வியூ நம்ம கொடுத்து முடிக்கும் போது எனக்கு அவ்வளோ கால்ஸ், சார் நான் கிரெடிட் கார்டிலேருந்து எடுத்து காசு போட்டிருக்கேன் சார், நான் வந்து கடன் வாங்கி காசு போட்டிருக்கேன் சார். இப்போ கிரெடிட் கார்டில் எடுத்து நீங்கள் காசு போட்டிங்கன்னா அதை கட்டாம போட்டிங்கன்னா 60% நீங்கள் கட்டணும். அப்போ 60%க்கு மேலே வந்தால் தான் நீங்கள் உங்களுக்கு காசே பார்க்க முடியும். ஸோ இப்படிலாம் இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு ஃபாலே வரல, வெல் அண்ட் குட், வந்தால் தாங்குவீங்களா அதை யோசிச்சுக்கோங்க. இல்லை சார் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், நான் கரெக்டாக ஹோல்ட் பண்ணுறேன் சார் அப்படின்றவங்களுக்கு இந்த இன்டர்வியூவில் இது கிடையாது. ஆனால் இல்லை சார் நீங்கள் வந்த மாதிரி சொன்ன மாதிரி ஒரு ஃபால் வந்தால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும்னா இந்த இன்டர்வியூ உங்களுக்காக தான். தயவுசெய்து உங்களுடைய பொசிஷன்ஸை குறைச்சி அதுக்கப்புறம் திரும்ப மார்க்கெட் நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக உங்களுடைய பொசிஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு தாராள இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நீங்கள் வந்து தாராளமாக இது பண்ணிக்கலாம்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த மார்க்கெட் சுச்சுவேஷனில் இந்த ஒரு இன்டர்வியூ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you sir.
Thank you so much. அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும், மார்க்கெட்டை இல்லாமல் ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவோம் நான். அது என்னென்னா, இப்போ இந்த ஹவுசிங் லோன் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 இஎம்ஐ நீங்கள் வந்து வருஷத்துக்கு கட்டுவீங்க. இன்கேஸ் உங்களால் 12க்கு பதிலாக 13 இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா உங்களுடைய 25 இயர்ஸ் இஎம்ஐ வந்து 19 இயர்ஸ்லேயே முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஹவுசிங் லோன் எடுத்தவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேங்க்கில் பெருசாக இந்த டீட்டெயில் கொடுப்பாங்களான்னு தெரியாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களோட பணம் மிச்சமாகிறது அடுத்த விஷயம். உங்களுக்கு ஒரு 5லேருந்து 6 வருஷம் உங்களுடைய லைஃப் மிச்சமாகும். அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வழக்கமாக மார்க்கெட்டுக்கு இல்லாத சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி வந்து முடிப்போம். இது நிறைய பேருக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. அதே மாதிரி daily life tamil உங்களுக்குமே பெரிய நன்றி மேம். ஏன்னா மார்க்கெட்டை வந்து நல்லா இருக்கும்போது வந்து நிறைய பேர் உள்ளே வருவாங்க.
ஓகே
இன்றைக்கி நம்ம ஒரு காஷன் கொடுக்குறோம், மற்ற சேனல்ஸில் வந்து இல்லை சார் மார்க்கெட் நல்லா இருக்கும்னே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறத ஃப்ராங்காக சொல்லி ஃபேக்டாக நீங்கள் அலோவ் பண்ணி இப்போ இருக்கிறவங்களுக்கு காஷன் கொடுக்கணும்னு சொல்லி அந்த உண்மையான நோக்கத்தோடு பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கும் நன்றி, நேயர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.